இது எல்லாமே கேள்வியாக இருக்கு இல்லையா? கண்டிப்பாக மேசம் வரக்கூடிய பிப்ரவரிக்கு மேலே வீடு கட்ட முடியும், இடம் வாங்க முடியும், சொத்து வாங்க முடியும், அந்த இடத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஏன் மேசம் இதை இடம் வாங்க முடியும், சொத்து வாங்க முடியுங்கிற நிலையில இருக்கு அப்படின்னா, மேசத்தை பொறுத்தளவில் சகலகலா வல்லவன்னு சொல்லலாம். அவங்களுடைய பேச்சு, கம்பீரம் எல்லாமே கணீர் கணீர்னு இருக்கும். நான் இதை செய்ய போகிறேன், இதை பண்ணுவேன், இதை செய்யாமல் விட மாட்டேன், செயல்படுத்தாமல் விட மாட்டேன். இதில் ஒரு ஆக்ரோஷமான எண்ணங்கள் அவர்களுக்கு உண்டு. மேசம் ஒரு உயர்ந்த பதவி, உயர்ந்த பேச்சு, கம்பீரமான நட, நிறைய நண்பர்களோட பயணிக்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு சகோதரத்தன்மை உள்ளது. ஆனால் அவங்களோட பண விஷயம் எப்போதுமே புலம்பும். ஏன்னா ரெண்டாம் இடம் தனாதிபதியே சுக்கிரன் தானே. அப்போ இவங்க இந்த ராசிக்கு பிறக்கும் போதே 10ஆம் இடத்துல தானே, 11ஆம் இடம் 1 2 3 11ஆம் இடத்துல தானே சுக்கிரன் இருக்கார். அப்போ கண்டிப்பாக இவங்களுடைய பண விஷயங்கிறது எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லாவே இருக்கும். அது சிறப்பாகவே இருக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கோபத்தை குறைக்க வேண்டிய கடமை மேசத்திற்கு இருக்கு. இந்த கோபத்திலிருந்து வெளிவரணுங்கிற எண்ணமும் மேசத்துக்கு இருக்கு. படாத பாடுபடுறோம், அதுலேருந்து நம்ம வெளியே வர முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி ரொம்ப தெளிவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது போக நீங்கள் எப்போதுமே உங்களுக்கு உங்கள் மனைவி, உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வழிபாடு கண்டிப்பாக தேவை. அதனுடைய உங்கள் ஜாதக அமைப்பில் சுக்கிர பகவான் எப்படி இருக்காரோ அதை தொடர்ந்து பாருங்கள். ஆனால் இந்த ஆண்டு சிறப்பான பொருளாதார வளர்ச்சி இருக்கும். அப்போ தாராளமாக மேசம் இந்த ஆண்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் பணமும் பதவியும் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. வாழ்த்துக்கள். அதுபோல் ரிஷபம் ராசி, இந்த ரிஷப ராசியிலே இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு போயிடுவார். இந்த பிப்ரவரி மார்ச்சுக்கு அப்புறம் ரிஷபத்திற்கு தனவரவு சிறப்பாகவே இருக்கும். இதுவரை உங்கள் உடம்புல ஏற்பட்ட உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் நிச்சயமாக நிவர்த்தியாகும். இந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை சரி செய்வதற்கான வாய்ப்பு எங்களுக்கு இருக்கா இல்லையான்னு கூட நீங்கள் கேள்வி கேட்கலாம். இருக்கு.
ரிஷபத்திற்கு இந்த பிப்ரவரி மார்ச்சுக்கு அப்புறம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ரிஷபராசியை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே மருத்துவ செலவுகள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. ஏன்னா இந்த ரிஷபத்திற்கு 8ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய அட்டமாதிபதி வந்து லக்கணத்தில் இருந்ததுனால அவங்களுக்கு இந்த பிரச்சனை, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தது. நிறைய பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு அல்லது உடல் ஆரோக்கியத்திற்காக வைத்தியம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருந்தது. இது எல்லாம் இனி வரும் காலகட்டங்களில் ரொம்ப சிறப்பாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். குரு மீனத்துக்கு போன பிறகு உங்கள் வாழ்க்கையில் பொன்னான பொருளாதாரம் உண்டு, நல்ல நண்பர்கள் உண்டு, படிப்பில் உயர்வு உண்டு, படிக்காத பிள்ளையெல்லாம் படிச்சிடும், திருமண வாழ்க்கை கைகூடி வரும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ரிஷபத்தை பொறுத்தளவில் இனி வரக்கூடிய இந்த 2025 அவங்க ஏதாவது எக்ஸாம் எழுதுகிறேன், கவர்மெண்ட் வேலைக்காக நான் முயற்சி பண்ணுறேன், அந்த முயற்சிகள்லாம் எனக்கு வெற்றியை தருமா? நிச்சயமாக அது வெற்றியை தரும். உங்களை ஒரு நல்ல இடத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். உங்கள் பெரிய உயர்ந்த லட்சியம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பை தரும். ரிஷபத்தை பொறுத்தளவில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த ரிஷபராசியினுடைய அதிபதி சுக்கிரன் அந்த 2025 பிறக்கும் போதே அவர் 10ல் தான் இருக்கார். அதுவும் சனியோடு சேர்ந்திருக்கிறார். ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் மனைவி மூலமாக கணவன் மூலமாக நமக்கு சொத்து வரும் அல்லது சம்பாத்தியம் வரும், சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஆனால் அது நிச்சயமாக அதுதான் உண்மை. தனது கணவனுக்கு அல்லது மனைவிக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பொருளாதாரத்திலையும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி, உயர்ந்த இடத்துல உயர்ந்த லட்சியத்தில் நீங்கள் இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடிகள் ரொம்ப பலமாக இருக்கும். எனக்கு நிறைய அடி விழுகுது, ரொம்ப வருத்தமாக இருக்குது, பொருளாதாரத்தில் நான் உயர்ந்துருவேனாங்கிற பயமே எனக்கு இருக்குது.